அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் ஜெகநாதன் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம வீராணம் ஏரி இருக்குங்களா, வீராணம் ஏரியில் வந்து புடையூருங்கிற இடத்துல வந்து மேற்கு பக்கமாக இருக்கிறோம். அனைவருக்கும் ஒரு தகவல் ஒன்று இன்றைக்கி, யாரும் பயப்படாதீங்க. என்னன்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு உண்மையை சொல்ல போகிறேன். என்னன்னாக்கா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பெரிய ஆலமரம். ஆலமரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. அந்த காலத்தில் இந்த இடத்து இந்த ஆலமரத்தை கண்டாக்கா அனைவருக்கும் வந்து ரொம்ப பயம். ஏரி ஓரமாக இருந்தாலும் கரை வந்து இந்த அளவுக்கு வந்து வலுப்படுத்தலை. வலுப்படுத்தாத கரை வந்து ஒத்தடி பாதை மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நடந்து வர இடம். இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு உண்மை இது. எனக்கு வந்து என் முன்னோர்கள் சொன்னது. இப்போ வந்து சமீபத்திலே வந்து சில பேர் வந்து இந்த பக்கத்துலேயே நிலம் இருக்குங்களா, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டதுனால வந்து இந்த விஷயத்தை நான் கேட்டேன். நீ ஏன் அங்கெல்லாம் போனால் அது வந்து மிகப்பெரிய ஆபத்தான இடமாச்சே, அந்த இடத்துக்கெல்லாம் நீ ஏன் போன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் முன்னோர்கள்லாம் வந்து இங்கே மீன் பிடிக்க வரும்போது, நான் அந்தாண்ட சைடாக இருக்கிறது ஏரி, வீராணம் ஏரி, அப்புறமா காட்டுறான்னு. இங்கே வந்து என்ன பண்ணுவாங்க, நைட்டில் வந்து மீனுக்கு வந்தாங்கனாக்கா இந்த இடத்த வந்து படுத்திருப்பாங்க. படுத்துந்துட்டு விடிய கிளம்ப நைட்டே மீன் பிடிச்சிருவாங்க. விடிய கிளம்ப எழுந்திரிச்சு போகலாம் அப்படின்னு. அப்போ வந்து லைட்டு வெளிச்சம் எதுவும் அதிகமாக கிடையாது இல்லைங்களா. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இடத்துல வந்து பேய் நடமாட்டம் இருக்குது, யாரோ சத்தம் போட்ட மாதிரி இருக்குது, கத்துறாங்க, அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, சில பேர் நம்புவாங்க, சில பேர் வந்து நம்ப மாட்டாங்க. அது என்ன காரணம் அப்படின்னாக்கா, இந்த காலத்துலலாம் என்ன பேய் இருக்குது, பூதம் இருக்குது அப்படிம்பாங்க. உண்மை கதைனாக்கா அவங்களுக்கு முன்னாடி எனக்கு சொல்லி கதை வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட அந்த கதை சொன்னாங்க. அவங்களுக்கு முன்னாடி அவங்க கதை சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஏற்படும் அப்படின்னாக்கா, இந்த இடத்துக்கு வந்துன்னா ஆலமரம் ரொம்ப அடர்த்தியான ஆலமரம். இப்போ பார்த்தீங்கன்னா தழையெல்லாம் கொட்டிட்டு நிறையா மரம் வந்து வீணாக போயிடுச்சு, வயசாகிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரம் இது. மூணு மரமாக இருந்துச்சு. இந்த விழுதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ விழுது விழுதாக விட்டு இப்போ நிறையா மரம் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மைன்னாக்கா மூணு மரம் தான் இருந்திருக்கு இதில். இதை வந்து கதை சொன்னாங்கனாக்கா அந்த இடத்துல வந்து பேய் இருக்கும், யாரோ வந்து அழுத்துற மாதிரி இருக்கும், க கனவுலாம் மோசமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கதை அப்படின்னு பார்த்தா, இந்த இடத்துக்கு வரும்போது ரொம்ப ஆபத்தான இடம். ரொம்ப மன வருத்தத்தில் ஒரு கஷ்டத்தில் வீட்டில் சண்டை போட்டுட்டு வந்து இங்கே வந்து படுத்திருப்பாங்களாம். அப்போ படுத்திருக்கும்போது அவங்களே அறியாமலே தூக்கத்தில் செய்கிறாங்களோ இல்லை அவங்களே அறியாமலே மனம் வெறுத்து போய் இந்த இடத்துல வந்து தூக்கு போட்டுப்பாங்க. தூக்கு போட்டுட்டு திட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேர் இறந்துருக்கதா சொல்லி இந்த பகுதியில் உள்ளவங்க, இந்த கொல்லையில் உள்ளவங்க, நிலம் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து சொல்லுவாங்க. இப்போ எட்டின வரைக்கும் நாங்கள் மீனுக்கு வருவோம், இந்த இடத்துல இருக்கோம், நான் பார்க்குறதுக்கு இடம் இவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பாருங்கள். எல்லோரும் நிறைய நண்பர்கள்லாம் இப்போ வராங்க. இப்போல்லாம் வந்து அதோட பயம் என்னன்னு தெரியல.
எல்லாம் பழகி போயிடுச்சு. அது நிறைய நடமாட்டம் இருக்கிறாங்க. இங்கே நிலத்துக்கு வரவங்கெல்லாம் வந்து இந்த பக்கத்தில் வந்து களமோடு போட்டிருப்பாங்க. இதை பாருங்கள், எட்டின வரைக்கும் யாருமே இருக்க இல்லைங்க. நான் இப்போ திட்ட பாருங்கள், அந்த நிலத்துல வச்சுருக்கிறவங்க போகிறவங்க வந்து காலையிலே வந்துட்டு எட்டின தூரம் வரைக்கும் யாருமே இல்லை. இந்த இடத்துல பயத்தினால கிடையாது, அது ஒரு ஒதுக்குப்புறமான இருக்கிற அந்த ஆலமரம். என்ன செஞ்சாலும் இந்த ம இந்த இடத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. நம்ம வந்து தனிமையில் இருக்கிறோம், படுத்திருக்கோம். மற்றபடி வந்து நண்பர்கள்லாம் நிறையா பேர் வந்து இங்கே ட்ரிங்க்ஸ் அடிப்பாங்க, போவாங்க. அதனால் வந்து இங்கே யாரும் பெரும்பாலும் நடமாட்டம் அதிகமாக இல்லை. இப்போ ஏரிக்கு மேற்கு ப மேற்கு பக்கத்தில் வந்து இது பாருங்கள், நிலம்லாம் இருக்குது. பக்கத்திலே வீராணம் ஏரி. மூணு ஆலமரம் தான். அந்த மூணு ஆலமரம் எவ்வளோ தூரத்துலேருந்து இருக்குது பாருங்கள். அவ்வளோ தூரத்துலேருந்து இது வரைக்கும் அதை அது காமிக்கிறது வந்து ஒரு மரம். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு மரம். இது வந்து விழுது விட்டு போன மரம். அந்தாண்ட இருக்கிறது லாஸ்ட்டில் ஒரு மரம். இப்போ அந்த மரத்துக்கு அந்தாண்ட வந்து வீராணம் ஏரி தண்ணி வந்து இதுதான் அகலமான பகுதி. வீராணம் ஏரியிலே வந்து ரொம்ப அகலமான பகுதி இதுதான். இதுக்கப்புறம் அகலம் வந்து கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்தாண்ட போ மெயின் ரோடு, பைபாஸ் மெயின் ரோடுகிட்ட போனாக்கா இன்னும் அகலமாக தெரியும். இதெல்லாம் வந்து பக்கத்தில் வந்து நிலம் எல்லாம் அறுவடை பண்ணுற க கண்டிப்பாக தான் பூ பூத்துருக்கு, அறுவடை பண்ணுற கண்டிஷனில் இருக்குது. ஏரி ஓரமாகவே நிலம் இருக்குது இவங்களுக்கெல்லாம். அப்புறம் இதுதான் வீராணம் ஏரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து தண்ணி ஃபுல்லாக ஏற்றம். தான் அந்த சம்போட திட்டு திட்டாக தெரிகிற இடம்லாம் வந்து நிறையா சம்பு தெரிஞ்ச இடங்க. அந்த ஓரமாக போய் நாங்கள் வந்து ஓரமாக இடுப்பளவு தண்ணி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு திட்டு திட்டாக தெரிகிற மாதிரி தெரியுது. ஆனால் நிறையா அடர்த்தியாக இருக்கும் தண்ணி. அது மேடம் இப்போ தண்ணி வந்து ரொம்ப நிரம்பி இருக்குது. இதை பார்த்து காற்று பார்த்தீங்கன்னாக்கா காற்றோட வேகம் வந்து அதிகமாக இருக்குது. நாங்கள் மீன் பிடிக்க வந்தோம். இன்றைக்கி வந்து மீன் ஒன்றும் கிடைக்கல. என்ன மீன் கிடச்சிருக்குன்னு அதையும் வந்து வீடியோ முடிவில் பாடுறேன், பா காட்டுறேன். சரி பாருங்கள். வீராணைக்கு வந்து இன்றைக்கி வந்து உருட்டாம்புடி. அது உருட்டாம்புடினா அந்த காலத்து மீன் அமுட்டிருக்கு. அதை வந்து கா லாஸ்ட்டில் காமிக்கிறேன். வீடியோ வந்து தள்ளி விட்டுறாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து இன்னொரு ஆலமரம், இன்னொரு ஆலமரம் வந்து லாஸ்ட்டில் கடைசியாக ஒரு ஆலமரம். இந்த எல்லாம் லைனாக இருந்ததெல்லாம் வந்து விழுது விட்டு விழுது விட்டு இது எவ்வளோ நீட்டாக இருந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ தூரம் வரைக்கும் இருக்குது பாருங்கள், காமிச்சேன் பாருங்கள். அவ்வளோ தூரத்துலேருந்து இது வரைக்கும் இருந்திருக்குது. இதான் நம்ம கடைசியாக பார்த்த ஆலமரம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தழையெல்லாம் கொட்டி போயிடுச்சு, ரொம்ப அடமாக இருக்கும் இந்த இடத்துல பகுதியில். இந்த ஆலமரம் தான் ரொம்ப இருட்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தாண்ட சைடெலாம் வந்து நல்லா தொங்குற மாதிரி அந்த மூடி இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த கரை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் தான் இருக்குது, ரெண்டு பக்கமோட குகை மாதிரி இருக்கும். என் சின்ன பிள்ளைல இங்கே இட்டுட்டு வருவாங்க எங்கள் அப்பா தாத்தாலாம், நான் பார்த்துருக்கேன். இதுதான் வீராணம் ஏரியோட முழு அகலமான இடம் இது. இதை பாருங்கள்.
அப்படியே இந்த கரை ஓரமாக போனாக்கா ஃபைவ் பஸ் சோழத்தரம் ஃபைவ் பஸ்ஸுக்கு போகலாம். அப்படியே மேற்கு பக்கமாக நான் காட்டினது வடக்கு பக்கம் காட்டினா இப்போ வந்து தெற்கு பக்கம். இதெல்லாம் வந்து வீராணம் ஏரி ஓரமாக அவங்களாம் நிலம் இருக்குது. எல்லாம் வந்து விவசாயம் பண்ணி வரும். பச்சை பச்சையாக அப்படியே பச்சையாக இருக்குது பாருங்கள். இதான் வீராணம் ஏரியோட முழு அகலம் இதுதான். வணக்கம் நண்பர்களே. இவ்வளோ தான் இதோட ஆலமரத்தோட கதை. இவ்வளோ தான் எங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நானாக வந்து ஒரு கதையை உருவாக்கல. எங்கள் பக்கத்தில் வந்து நிலம் உள்ளவங்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து வயசாகிடுச்சு இந்த மரத்துக்கு வந்து ரொம்ப இருட்டாக இருக்கும். இந்த இடம் வர்றதுக்கே ரொம்ப பயமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரோடெல்லாம் போட்டு அப்படியே சாலை வந்து மேற்கு பக்கமாக வந்து கரை கட்டி ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. இதுதான் விவரான வீராண ஏரியோட மேற்கு பக்கம். இந்த ஆலமரம்னு சொல்லுவாங்க, புடையூர் ஆலமரம் இதுதான். நண்பர்களே, உங்களுக்கும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். ஆனால் வந்து மரம் மரம் வந்து ரொம்ப அடர்த்தியாக இல்லை. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் இருட்டி போயிடுச்சுனாக்கா வர முடியாது. மீன் வந்து என்ன மீன் கிடச்சிதுன்னு காட்டுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உருட்டாம்புடி. உருட்டாம்புடின்னா அந்த காலத்து மீன். என்ன மீனுன்னு பாருங்கள். மீனுக்கு வந்த காற்றோட திசை அதிகமாக இருக்கிறதுனால ஒன்றும் வந்து மீன் வந்து அதிகமாக கிடைக்கல. உருட்டாம்புடின்னு சொல்கிறது. அதை பாருங்கள் நண்பர்களே, இதுதான் வந்து அந்த காலத்தில் வந்து இந்த மீன் தான் அதிகமாக இருக்குமா. இது வந்து பார்த்திங்கன்னா உழுவை, உருட்டாம்புடி, சின்ன சின்ன மீன். குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு விதமான மீன் இருக்குது. இது ஒன்றும் அதிகமாக அம்பு இல்லை இன்றைக்கி. எல்லாம் பெரிய பெரிய மீன் பிடிப்பேன். இன்றைக்கி வந்து சின்ன கண்ணு வாழை எடுத்து வந்ததுனால சின்ன மீன் அம்பிட்டுச்சு, பெரிய மீன் ஒன்றும் கிடைக்கல. உருட்டாம்புடி இது பார்த்திங்கனாக்கா உழுவ மீனும்போம். இது நாட்டு மீனில் உழுவ மீன். இது பத்திய மீன் நாங்கள் சொல்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா உருட்டாம்புடி, அரைஞ்சாம்புடி சொல்லுவோம், உருட்டாம்புடி சொல்லுவோம், சாறு முட்டி சில பேர் சொல்லுவாங்க, சாறு முட்டி புடிம்பாங்க. இது வந்து கெண்டைப்புடி. இதுதான் வந்து மருத்துவ குணத்தில் வந்து அருமையான மீன். இது கெண்டைப்புடி ரொம்ப குழம்பு நல்லாயிருக்கும். ஆனால் இது கொஞ்சம் அரிஞ்சு குழம்பு வைக்கிறது ரொம்ப சிரமம். குழம்பு நல்லாயிருக்கும். இது பத்திய மீனும்பாங்க. இது வந்து வெளிச்ச, நாங்கள் வந்து வெளிச்சம்போம். மற்ற இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. இதெல்லாம் வந்து நாட்டு மீன் நான் சொல்லுவோம். அதாவது வந்து உள்நாட்டில் நாட்டு மீனுனாக்கா ஏரி, குளம், குட்டை, ஆறுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த விதமான இடத்துல வந்து நாட்டு மீன் இது. இன்றைக்கி கிடச்சது இதுதான் நாட்டு மீன்லேயே வந்து ரொம்ப அற்புதமான மீன். உருட்டாம்புடி, கெண்டைப்புடி, உழுவை, வெளிச்ச. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் வந்து என்னோடய வீடியோ பாருங்கள். இன்னும் வந்து பல வித்தியாசமான வீடியோலாம் போட்டுட்டு வரேன். அனைவருக்கும் காலை வணக்கம். என் வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். நான் உங்கள் ஜெகநாதன் பேசுகிறேன்.